கந்தசஷ்டி கவச்சத்தை அழகான நி யோக நித்ரை முறையில் அமைதியாக ஒரு ஒருத்தரும் ப்ராக்டிஸ் பண்ணால் கட்டாயமாக முழுமையாக முருகனானவர் நம்முடன் நடந்து வருவார், முன்னே செல்லுவார், பின்னே வருவார், சைடில் இருப்பார். இது எல்லாமும் அதில் கொடுத்துருக்கு. மார்னிங் எழுந்திருக்கிற போது இருக்கிற அந்த எனர்ஜி, செவ்வாய் இல்லையா முருகன், அந்த எனர்ஜி த டே ஃபுல்லாக உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும். கட்டாயம் ஒரு முறையாவது இதை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் இந்த முருகனுக்கும் உண்டான உறவு என்னன்னு உங்களுக்கு புரியும். நம்மளுடைய சித்தர்கள்லாம் அவர்களுடைய அனுபவத்தை வார்த்தைகளால் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதை நினைச்சா தேவையில்லாதவைகளை வெளியேற்றத்துக்கும் இது ஒரு வழியா போயிடுது. இப்போ நமக்கு தேவையானவைகளை இந்த கந்தசஷ்டி கவச்சம் என்னெல்லாம் சொல்றதோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். தேவையில்லாதவைகளை அழிக்க கத்துண்டுட்டோம். இதை விட வாழ்க்கையில வேற என்ன வேணும்? எல்லாமே கிடைச்சுடுத்தே. இப்போ நீங்க சாமி கிட்ட போய் எனக்கு எல்லா சௌக்கியத்தையும் கொடு, எல்லா கஷ்டத்தையும் எடு, இதை தவிர வேற என்ன பிரார்த்தனை பண்ண போகிறோம்? அதில் அவர் தேவராயர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய சௌக்கியங்கள் எது எதில் அடங்கியிருக்குங்கிறத கிளியராக சொல்லியிருக்கார். தேவையற்றவைகள் எவையோ அதை அழிக்கிறது எப்படிங்கிறதையும் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கார். இதை விட நம்மளுக்காக படைக்கப்பட்ட ஒரு மந்திரமோ ஒரு ஸ்லோகமோ இருக்குமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதான். நிறைய இருக்கு, தமிழில் மாத்திரம் இல்லை, பல லாங்குவேஜஸில் இருக்குது. பட் இது நம்மளுக்கு க்ளோஸ் டு ஹார்ட், ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிச்சயமாக ஆறாவது நாள் நம்ம மனதில் நிஜமாவே பேய் குடி கொண்டு இருந்தாலும் போய்விடும். மனதில் பேய் ராட்சசங்கிறது நமக்கு தேவையற்றவைகளையே எடுத்துக்கலாமே. மகிஷ மகிஷாசுரன்கிறது யாருன்னா நம்மளுடைய புத்தியில் எரும மாடு மாதிரி ஒரு மந்த புத்தி இருக்குல்ல, அதுதான் மகிஷாசுரன். சண்ட சண்டமுக்கு விசுண்டன் இப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பொய், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அடுத்தவர்களை அழிக்கக்கூடிய குணம், இதெல்லாம் தானே நம்மளோட ராட்சசர்கள், பேயி இதெல்லாம் பிசாசு, இதெல்லாம் இந்த பேய் பிசாசையும் அழித்து விடும்.
ஒவ்வொரு அரக்கன் நம்மளோட குணங்கள் தான்.
அப்படி வரும்போது நம்மை சுற்றியும் ப்ரொடெக்ஷன் வந்துடும், நமக்குள்ளேயும் ரிஃபைன்மெண்ட் வந்துடும். நிச்சயமாக இந்த யோகிக் ப்ராக்டிஸ் மாதிரி கந்தசஷ்டி கவச்சத்தை அழகான நி யோக நித்ரை முறையில் அமைதியாக ஒரு ஒருத்தரும் ப்ராக்டிஸ் பண்ணால் அதனுடைய பலனானது வேற லெவல்ல விசேஷமாக கட்டாயம் கிடைக்கும்,
கண்டிப்பா நீங்க சொல்றது ரொம்ப யூனிக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மேம். அதே மாதிரி இப்போ கந்த சஷ்டி கவசத்துல நிறைய மந்திரங்கள் வருது இல்லையா? சில பேர் வந்து அதை தவறான வார்த்தைகளை வந்து சரியா பிரயோகிக்க தெரியாம, சரியா உச்சரிக்க தெரியாம மாத்தி உச்சரிக்கும் போது அதற்கான எதிர்பலன்கள் ஏதாச்சும் உண்டுமா?
கட்டாயம் வரும். அதனால தான் நான் என்ன சொல்றேன், யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்கல்ல தெளிவா. இப்போ கந்தசஷ்டி கவசத்தை சொல்லியிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல தெளிவா அழகா கேப் விட்டு ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் கேப் விட்டு அழகா சொல்லியிருக்கிறவங்களோட ஒரு பல முறை கேட்டால் தன்னை மறந்து நமக்கும் அந்த வார்த்தைகளுடைய உச்சாடனம் கரெக்டாக வந்துடும். எப்போ அந்த வார்த்தைகளை கரெக்டாக உச்சரிக்கிறீங்களோ அப்போ அதனுடைய பலனானது முழுமையாக வரும். ஒருவேளை உச்சரிக்க தெரியலை அப்படின்னாக்க கட்டாயமாக இதை போட்டு கேட்டு கற்றுக்கோங்க. தெரிஞ்சா நிச்சயமாக அதை அப்படியே சொல்லுங்க. பட் இந்த யோக நித்ரா ப்ராக்டிஸில் மட்டும் நம்மளா சொல்லும்போது கவனமானது சிதறும். வாய் சொல்லும், மனமானது அங்கே செல்லாது, மூச்சை வந்து கவனிக்க முடியாது. அதனால மூச்சை கவனிச்சு மனமானது அந்த இடத்துல லயிக்கும்படி வச்சு நமக்கு எது தேவையோ அதில் இன்னும் கொஞ்சம் கவனத்தை ஜாஸ்தி செலுத்துறதுக்கு ஒருத்தர் சொல்றதை கேட்டுண்டு பண்றதுங்கிறது, அதாவது கைடட் மெடிடேஷன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. ஸோ எப்பவுமே நாமளாக மெடிடேட் பண்ணுறதை விட கைடட் மெடிடேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் மேனிஃபெஸ்டேஷனில். ஸோ இதை கைடட் மெடிடேஷனாக பார்த்து இது ஒரு தியானம், யாரோ ஒருத்தர் நமக்கு வழி நடத்தும் தியானம் அப்படிங்கிற முறையில் எடுத்துண்டு தியானமே எனக்கு இது வரைக்கும் செய்ய தெரியாதுங்கிறவங்க கூட செய்து பாருங்க. கட்டாயமாக முழுமையாக முருகனானவர் நம்முடன் நடந்து வருவார், முன்னே செல்லுவார், பின்னே வருவார், சைடில் இருப்பார். இது எல்லாமும் அதில் கொடுத்துருக்கு. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ல போடுங்க. We will be very happy.
கண்டிப்பா இந்த யோக நிலையில வந்து நம்மளோட பேச்சு அந்த வார்த்தைகளை உ- உச்சரிக்கிறதை விட எண்ணங்களை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான் வந்து அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எந்த டைம்ல வந்து இதை பிரயோகப்படுத்தணும்?
எப்போவுமே இந்த டைம் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியது உங்களுக்கு தனிமையாக அடுத்தவர்கள்கிட்ட இருந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத டைம் எடுத்துக்கோங்க. பாதி தூரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அடி வயிறு வரைக்கும் வந்திருக்கீங்க, காலுக்கு கீழே இறங்கும் போது ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துருதுன்னா உடல்ல ஒரு ஜெர்க் இருக்கும்.
ம் ம்.
அந்த ஜெர்க்கு கொடுக்காத அளவுக்கு இப்போ முப்பதாறு நிமிஷம் அது இருக்கு, முப்பது நிமிஷம் இருக்கு அப்படின்னா அந்த முப்பது நிமிஷம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு ரூம்குள்ளே போய் அழகாக தப்பா போட்டுக்கோங்க. அது காலை காலங்கார்த்தால பிரம்ம முகூர்த்தமாக இருக்கலாம், இரவு படுக்கும் முன்னாடியும் இருக்கலாம். இது ரெ ஏன்னா படுக்கும் முன்னாடி இதை பண்ணிட்டு படுத்துட்டீங்கன்னா ராமு ராத்திரி முழுக்க உங்கள் கான்ஷியஸ்னஸ் அதுலேயே சுற்றி சுற்றி வரும், கனவுகள்லாம் வரும். காலையில் எழுந்திருக்கிற போது you will feel more fresh.
ஸோ ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி கூட இதை அழகாக செய்து விட்டு தூங்க போகலாம். தூங்கும் போது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை பண்ணிடுவீங்க இதே கந்த சஷ்டி கவசத்தை. அந்த அளவுக்கு எழுந்த உடனே பண்ணும்போது மார்னிங் எழுந்திருக்கிற போது இருக்கிற அந்த எனர்ஜி, செவ்வாய் இல்லையா முருகன், அந்த எனர்ஜி த டே ஃபுல்லாக உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும். ஸோ இரவு பண்ணினா உங்களோட மனமானது அதில் ஊறி அடுத்த நாளைக்கு உண்டான தயார் நிலைக்கு ரெடியாகும். காலையில் பண்ணினா அன்றைய நாளைய வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும். இது உங்கள் வசதி எப்படியோ அப்படி எடுத்துக்கோ. கட்டாயம் ஒரு முறையாவது இதை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் இந்த முருகனுக்கும் உண்டான உறவு என்னன்னு உங்களுக்கு புரியும். சரியா? நான் இதை அனுபவிச்சுட்டு சொல்றேன் ஆசையில. இதை நீங்க பண்ணி பாத்துருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பண்றேன்.
நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க இதை? ஓ,
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷம் ஆச்சு. திடீர்னு ஒரு என்லைட்டன்மெண்ட் மாதிரி, இது என்ன யோக நிதிரை மாதிரி இருக்கே அப்படின்னு தோண ஆரம்பித்த உடனேயே நான் இதை என்னோட செல்லில் போட்டுட்டு அழகாக இங்கே ப்ளூடூத்தை காதில் போட்டுட்டு படுத்துட்டு க்யூட்டாக பண்ணி முடிச்சிட்டேன்னா அடுத்த நாளைக்கு எனக்கு வயிற்று வலி இருந்தாலும் மாறு வலி இருந்தாலும் பிபி எல்லாம் கூட திடீர்னு ஒரு பயம் வந்தான்னா சம்டைம்ஸ் நானும் மனுஷி தானே, ஏதாவது ஒரு அதிர்வு அதிர்ச்சி மாற்றம் இதெல்லாம் வந்ததுன்னா இதை போட்டு பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் காத்தால I feel healthy. காத்தால திருப்பி ஒரு ரப்பர் பந்து மாதிரி எழுந்து வந்துடுவேன்.
கண்டிப்பா. இப்ப இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கந்த சஷ்டி கவசம் கேட்கறதுக்கும் இதுக்கப்புறம் கேட்கறதும் கண்டிப்பா அந்த மனநிலை வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா நானும் இதை ட்ரை பண்ணுவேன். ஏன்னா முருகர் கூட கனெக்ட் பண்ணும்போது அந்த யோக நிலையில கனெக்ட் பண்ணும்போது சொல்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு மேம்.
நிச்சயமா அவர் இந்த பாலந்தேவராயன் வந்து கட்டாயமா யோக நிலையில அவரோட கனெக்ட் பண்ணிட்டு அவருடைய அனுபவங்களை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இப்ப எனக்கு கூட என்னோட அனுபவங்களை முழுசா எடுத்து சொல்ல தெரியல. ஆனா நம்மளுடைய சித்தர்கள்லாம் அவர்களுடைய அனுபவத்தை வார்த்தைகளால கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதை நினைச்சா ச்சே, நம்ம இப்படி ஒரு காலத்துல இவர்களோட அந்த அந்த வரத்தெல்லாம் வாங்கிக்கிற ஒரு இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் பிறந்து அந்த தமிழ் ஆர் அந்த மாதிரியான அந்த லாங்குவேஜை புரிஞ்சுக்கிட்டு அனுபவிக்கிறதுக்கு என்ன ஒரு ஒரு கோல்டன் டைமில் பிறந்திருக்கோம் இல்லை அப்படின்னு, டைம் ஜோன் இருக்கோம்ல அப்படிங்கிற அந்த பரம சந்தோஷமும் அவர்களுடைய இன்னும் நிறைய விஷயங்களை அழகாக டீகேட் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வமும் பெருகிறது. ஸோ வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம சித்தர்கள் அனுபவித்த முருகனை அனுபவித்து ஹாப்பியாக இருப்போம். இதே மாதிரி நம்ம பௌர்ணமி நன்னாளில் சொல்லும்போது வீட்டில் சுபீக்ஷங்கள்லாம், இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய சௌக்கியங்கள், உறவுகள் மேம்பட, சுபீக்ஷங்கள் வளம் பெற, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். இது எல்லாமே அந்த பௌர்ணமி நிலவோட சேர்ந்து முருகனை நம்ம வர்ஷிப் பண்ணும்போது அது ஒரு பலன் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணும்போது நமக்கு உண்டான அந்த லேக் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், திருமண தடைகள், இதெல்லாம் விலகிறதுக்கு சான்சஸ் ஆச்சு. அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் ஸ்பெஷலாக எடுத்து சொல்லி பாருங்க, குழந்தைகள்லாம் பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு வரம் கொடுக்கறதுக்கு அதுவே சான்ஸ் ஆகும். ஸோ நமக்கு தேவையானவை எது சார்ந்து சனிக்கிழமைகளில் சொல்லி ப பண்ணி பாருங்க, வேலை ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம எது சார்ந்து இதை இந்த கேள்வியை ஆர் பிரார்த்தனையை வைக்கிறோமோ அது சார்ந்த பலன் அடையறதுக்கு நம்மளுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தினுடைய பலனை ஈர்க்கணுமோ அந்த நாள்ல இதை பண்ணிங்க. தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் பண்ணி பாருங்க, கட்டாயமாக மேன்மைங்கிறது வாழ்க்கையில அடைஞ்சே ஆகும்.
இப்போ கந்த சஷ்டி கவசம் பத்தி இது வரைக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் வேற, இப்போ நீங்க சொல்லும் போது அதோட அப்ரோச்சே வேற மாதிரி இருக்கு மேம். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. வாழ்க வளமுடன். நேயர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.